Indraya Panjangam June இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, தமிழ் குரோதி வருடம் ஆனி மாதம் பதினைந்தாம் நாள் சனிக்கிழமை. உத்திரட்டாதி நட்சத்திரம் காலை எட்டு மணி ஐம்பது நிமிடம் வரை, அதன் பிறகு ரேவதி நட்சத்திரம். தேய்பிறை அஷ்டமி திதி மதியம் இரண்டு மணி இருபத்தி ஓரு நிமிடம் வரை, அதன் பிறகு நவமி திதி. சித்த யோகம். சிம்ம ராசிக்கு சந்திராஷ்டமம். இன்றைய நல்ல நேரம் எனும் சுபகோரைகள் காலை ஏழு மணி முதல் எட்டு மணி வரை, பத்து மணி முதல் பதினோரு மணி வரை, பதினோரு மணி முதல் பன்னெண்டு மணி வரை, பன்னெண்டு மணி முதல் ஒரு மணி வரை, மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை. ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. யமகண்டம் பிற்பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. குளிகை நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் சூரியன், சுக்கிரன், புதன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, சந்திரன். இன்றைய ராசி பலன். மேஷ ராசி விரயஸ்தானத்தில் சந்திரன், அதுவும் சந்திரன் இருக்கிறது உத்ரா உத்திரட்டாதி நட்சத்திரத்திலையும் ரேவதி நட்சத்திரத்திலையும், அதாவது சனி மற்றும் புதனின் நட்சத்திர சாரத்தில் இருக்காரு. இதனால உங்களுக்கு உங்களுடைய ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்திலோ அல்லது கடன் சார்ந்த விஷயங்களிலோ விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அல்லது கடனை பற்றிய கவலைகள் ஏற்படுகின்ற சூழ்நிலை இருக்குது. மனசுல ஒரு விதமான தடுமாற்றம், சஞ்சலம் ஏற்படும். வீண் விரயங்கள் ஏற்படும். எங்கேயாவது வெளியூர் போறீங்கன்னா உங்களுக்கு அலைச்சல் ஜாஸ்தியாகுமே தவிர அதனால சுகங்கள் கிடையாது. சுமாரான நாள். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உடல் சோர்வு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நான்காம் இடத்திற்கு செவ்வாயின் பார்வை. நான்காம் இடத்ததிபதி விரயத்தில் இருக்கிறதுனால உடல் சோர்வு அதிகரிக்கும். அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா சனியின் ப நட்சத்திர சாரத்தில் காலை முதலே இருக்காரு. இதனால உடல் சோர்வு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தேவையற்ற விஷயங்களுக்காக அலைச்சல் ஏற்படும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வீண் அலைச்சல் ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். காரிய விரயம் ஏற்படும். இன்னைக்கு எங்கேயாவது வெளியில போறீங்கன்னா மெனக்கெட்டு அவ்வளோ தூரம் டிராவல் பண்ணிட்டு போனதுக்கப்புறம் அங்கே இருக்கக்கூடிய நபர் நீங்கள் யாரை பார்க்க போறீங்களோ அவர் இருக்க மாட்டார், அல்லது அந்த வீ அவங்க வீடு பூட்டி இருக்கும். ஸோ காரிய விரயம் ஏற்படும், நேர விரயம் ஏற்படும். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தந்தை வழியில உங்களுக்கு வீண் செலவுகள் ஏற்படும். தந்தை எங்கேயாவது வெளியில போறாருன்னா அவருடைய பொருட்களை களவு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால அவர்னால உங்களுக்கு செலவு ஏற்படும். மருத்துவ ரீதியான செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால அவருக்கு மருத்துவ செலவுகள் இல்லாதனால பெருசாக பாதிப்புகள் இல்லை. குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு இன்று தேவையற்ற அலைச்சல் ஏற்படுகின்ற நாள்.
ரிஷப ராசி. லாபஸ்தானத்தில் சனியின் நட்சத்திர சாரத்தில் சந்திரன் இருக்கிறதுனால இன்று உழைப்பின் மூலமாக வெற்றிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும். பதவி உயர்வு, தனலாபம், இப்படி நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு இன்று வருமானம் அதிகரிக்கும், செல்வாக்கு அதிகரிக்கும். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த அங்கீகாரம் அல்லது ப்ரமோஷன் உங்களுக்கு சாதகமாக கிடைக்கும். மேல் அதிகாரிகளின் கடைக்கண் பார்வை கிடைக்காம இருந்ததுன்னா இப்பொழுது அதெல்லாம் சாதகமாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இன்று நற்செய்திகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் இன்னைக்கு எல்லாத்துலேயுமே அலைச்சல் ஏற்படும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டு உங்களுடைய உழைப்புக்குண்டான ஊதியம் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். நீங்க புதுசா வியாபாரம் துவங்கணும்னு நினைச்சா இன்னைக்கு அது சம்பந்தமா முயற்சி எடுத்து அலைச்சலை ஏற்படுத்தும். குழந்தைகளின் தேவைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உடன் பிறந்தோரின் தேவைகளின் மூலமாக உங்களுக்கு லாபங்கள் பெருகக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அயல்நாடுகள் சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவர்களுக்கு வருமானம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய பதவி சார்ந்த விஷயங்களில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். தனலாபம் அதிகரிக்கக்கூடிய யோகம் மட்டுமல்லாமல் அரசாங்க வகையில் உங்களுக்கு லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அரசியல் துறை சார்ந்தவர்களின் எதிர்மறை பேச்சுக்கள் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். மிதுன ராசி. தொழில் மூலமாக உத்தியோகம் மூலமாக உங்களுக்கு இருந்து வந்த பதட்டமான சூழ்நிலை மறைவதற்கு வாய்ப்பு இருக்கு. பெரிய மனிதர்களின் தொடர்பின் மூலமாக உங்களுடைய கோபத்தை கிளறுவதற்குண்டான சூழ்நிலையில சில பேர் சூழ்ச்சியில ஈடுபடுவாங்க. அதனால உங்களுக்கு சில சிக்கல்கள், அதாவது பெரிய மனிதர்களுடன் கருத்து மோதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நிதானத்தை தவற விடாமல் இருந்தால் இன்று நன்மைகள் ஏற்படும். ஆரோக்கிய விஷயத்தில் முன்னேற்றம் ஏற்படும். தாயாருடனான மனஸ்தாபங்கள் விலகி நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக உயர்வு, பதவி உயர்வு கிடைக்கும் சூழ்நிலை இருக்கு. நீங்க அரசியல் துறை சார்ந்தவராக இருந்தால் ஒரு பெரிய மனிதனின் உதவியை கொண்டு அரசியல்ல புதிய மாற்றத்தை ஏற்படுத்துவதற்குண்டான முயற்சிகளில் வெற்றி அடைவீர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று இடமாற்றம் ஏற்படும். அல்லது எங்கேயாவது வெளியில போறீங்கன்னா உங்களுக்கு உடல் சோர்வை தரக்கூடிய வகையில உழைப்பு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் சாயந்தரத்துக்கு மேல உங்களுக்கு நல்ல செய்திகள் வருகின்ற யோகம் ஏற்படும். குறிப்பா குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல நீங்க முக்கிய முடிவுகள் எடுப்பீர்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வெளியூர் பிரயாணங்கள் ஏற்பட்டதுன்னா அது உங்களுக்கு வளர்ச்சியை தரும், சுகத்தை தரக்கூடிய வகையில் இருக்கு. எங்கேயாவது அவுட்டிங் போவீங்க, விண்டோ ஷாப்பிங் பண்ணுவீங்க. இதெல்லாம் சாயந்தரத்துக்கு மேலே நடந்தாலும் உங்களுக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய நிகழ்வுகளாக இருக்கும். வீடு மனை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல புதிய பொருட்களை வாங்குவதற்குண்டான முயற்சிகள் செலவுகளை கொடுக்கும்.
கடகராசி. பாக்கியஸ்தானத்தில் சந்திரன் இருக்கார், ராசிநாதன். பாக்யாதிபதியான குரு லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால இன்று உங்களுக்கு ம மதிப்பு மரியாதை, பதவி உயர்வு போன்ற நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுவும் சனியின் நட்சத்திர சாரத்தில் ச சந்திரன் இருக்கிறதுனால இன்று எதிரிகள் மூலமாகவே உங்களுக்கு மரியாதைகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உத்தியோக ரீதியாக உங்களுக்கு இருந்து வந்த இழுபறி நிலைமை வெற்றி செய்திகளாக வரக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தும். தந்தை வழி சொத்துக்களில் இருந்து வந்த இழுபறி நிலைமைக்கு வெற்றி செய்திகள் வருவதன் மூலமாக மன அமைதி ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். இருப்பினும் வழக்கு சார்ந்த விஷயங்களில் அலைச்சலை சந்திப்பீர்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்க கௌரவத்தை காப்பாற்றிக்கிறதுக்காக எடுக்கக்கூடிய முயற்சிகளில் அலைச்சலை சந்திப்பீர்கள். அது குழந்தைகளுக்கான அலைச்சலாகவும் இருக்கலாம், இல்லை உங்க கௌரவத்திற்கு உண்டான அலைச்சலாகவும் இருக்கலாம். பதவி உயர்வு அல்லது பதவியில் இருக்கும் மேனேஜ்மெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்னால் உங்களுக்கு இன்று வீண் அலைச்சல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. முன்கோபம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை, வெற்றிகள் வருவதில் தாமதம் ஏற்படும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தவறான வார்த்தை பிரயோகம் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கு. ராசிநாதன் ஒன்பதாம் இடத்துல இருந்தாலும் இரண்டாம் இடத்திற்கு சனி பார்வை, அதனால சலிப்புத்தன்மை அதிகரித்து வார்த்தைகளில் குழப்பத்தை ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நிதானமாக செயல்படுவதன் மூலமாக குடும்பத்தில் வேண்டாத பேச்சுக்களை தவிர்க்கலாம். இளைய சகோதர சகோதரிகள் மற்றும் உங்கள் வாழ்க்கை துணையின் பெற்றோருடன் மனஸ்தாபம் ஏற்படும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய வியாபார விஷயத்திலும் தொழில் விஷயத்திலும் முன்னேற்றம் ஏற்படுறதுக்கான அலைச்சலை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தைகளின் தேவைகளுக்காக அலைச்சலை சந்திப்பீர்கள். குழந்தைகளின் மேல் படிப்பு, திருமணம் போன்ற விஷயங்களுக்காக கடுமையான உழைப்பு தேவைப்படுகின்ற அலைச்சல் மிகுந்த நாள்.
சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி உங்களுக்கு மனசில் ஒரு விதமான தடுமாற்றம் ஏற்படும். குறிப்பாக கணவன் மனைவி உறவில் வேண்டாத பேச்சுக்கள் பேசுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய வாழ்க்கை துணையின் ஆரோக்கிய விஷயத்தில் உங்களுக்கு மனசஞ்சலம் ஏற்படும். அது சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்காக அலைச்சலை சந்திப்பீர்கள். அதனால் பண தேவைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பம் சார்ந்த விஷயங்களில் உங்களுடைய நண்பர்களோ அல்லது உறவினர்களோ தேவையற்ற செலவுகளை ஏற்படுத்துவார்கள். அதனால் கையிருப்புகள் கரையக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவர் எங்காவது வெளியில் போனாலும் சரி, இல்லை உங்கள் மனைவி எங்காவது வெளியில் போனாலும் சரி, செலவுகளாகும் அல்லது பொருள் விரயம் ஏற்படும். உத்தியோக ரீதியாக உங்களுடன் பணியாற்றுபவர்களின் தேவைகளுக்காக உதவிகள் செஞ்சீங்கன்னா பணம் கொடுத்தாலும் பிரச்சனை, பணம் கொடுக்காம இருந்தாலும் சங்கடம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவல் ரீதியான விஷயங்களிலோ அல்லது உங்களுடைய இளைய சகோதரர்களின் விஷயத்திலோ வேண்டாத பேச்சுக்களை பேசி உங்களுக்கு சங்கடத்தில் ஆழ்த்துவதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்துவார்கள். நிதானத்துடன் செயல்படுவது நல்லது. வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. ஆரோக்கிய விஷயத்துல பாதிப்பில்லை, ஆனால் கடன் சார்ந்த விஷயங்கள் அவ அடுத்தவர்களுக்காக கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும்.
உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய தனிப்பட்ட தேவைகளுக்காக வாங்கக்கூடிய பண உதவிகள் உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தும். அதாவது எப்போ வாங்கின உதவி, ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடியோ இல்லை ஒரு எட்டு மாதத்துக்கு முன்னாடியோ யாருக்கிட்டையாவது உதவி கேட்டிருப்பீங்க, அவங்க உதவியும் செஞ்சுருப்பாங்க. அதை இப்போ அவங்க குத்தி காட்டி பேசுவாங்க. உங்களுக்கு மன சலனம் ஏற்படும் அல்லது தேவையற்ற வாக்குவாதங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கன்னி ராசி. ராசிக்கு சப்தமஸ்தானத்தில் சந்திரன் ராகு சேர்க்கை நண்பர்களுக்காக பொய் சொல்லக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். நண்பர்களின் தேவைகளுக்காக, நண்பர்களின் ஆரோக்கியத்திற்காக பொய் சொல்லுவீங்க. அதே சமயம் நண்பர்களுக்கு உதவி செய்கிறேன்னு சொல்லிட்டு யாருக்கிட்டையாவது கடன் வாங்கினீங்கன்னா அது உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்துமே அன்றி அதனால லாபம் ஏற்படாது. கணவன் மனைவி உறவில் அந்யோன்யம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடன் பணியாற்றுபவர்களின் உதவியை கொண்டு உங்களுடைய தொழில் ரீதியான சிக்கல்களுக்கு தீர்வு காணக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய சந்தோஷகரமான நாள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய அலுவல் ரீதியான முயற்சிகளுக்காக வெளியூர் பிரயாணங்கள் ஏற்ப ஏற்பட்டதுன்னா அது சந்தோஷமான அனுபவத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். நன்மைகள் அதிகரிக்கும். புதிய நண்பர்களின் அறிமுகம் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மன சந்தோஷம் ஏற்படுகின்ற ஒரு குதூகலமான நாள். கணவன் மனைவி உறவில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். நீண்ட நாட்களாக பிரிந்திருப்பவர்களுக்கு இன்று நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்தியோக ரீதியாக உடன் பணியாற்றுபவர்களின் அனுகூல பலன்களை கொண்டு அவர்களின் ஆலோசனையை கொண்டு உங்களுடைய சிக்கல்களுக்கு தீர்வு காணக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிரிகளால் ஏற்படுகின்ற சிக்கல்களுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய, தீர்வை பெறக்கூடிய யோகமான நாள். நண்பர்களே உதவிகரமாக இருப்பார்கள். வாழ்க்கை துணை உங்களுடைய தேவைகளுக்காக உதவி செய்வார்கள். உங்களுடைய ஆரோக்கியத்தில் பாதிப்பில்லை. தாயாருடன் சிறு ஈகோ கிளாஷ் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது முயற்சி பண்ணுங்க, நல்லது நடக்கும். துலாம் ராசி. ராசிக்கு ஆறாம் இடத்துல சந்திரன். அதனால உங்களுடைய கடன் சார்ந்த பிரச்சனைகள் அல்லது தொழில் ரீதியான எதிரிகளின் சமாளிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அவர்களின் தேவையற்ற செயல்பாடுகள் மூலமாக உங்களுக்கு மன அழுத்தம் அதிகரிக்கிறதுக்கும் வீண் கோபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இன்னைக்கு கோபப்பட்டீங்கன்னா அது விரயத்தை ஏற்படுத்தும். உங்களுடைய ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல மருத்துவ செலவுகள் ஏற்படும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கியத்திற்காக மருத்துவ செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவி உறவிலும் வேண்டாத பேச்சுக்கள் ஏற்படுகின்ற சூழ்நிலை. குழந்தைகளின் வளர்ச்சி சந்தோஷத்தை ஏற்படுத்தும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடன் பிறந்தவர்களின் மூலமாக மன சஞ்சலம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடன் பிறந்தவர்கள் அக்காவோ தம்பியோ அண்ணனோ தங்கச்சியோ யாராக இருந்தாலும் சரி உங்ககிட்ட எதிர்வாதம் செய்வாங்க. பிடிவாதம் பிடிச்சு உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்துவார்கள். நிதானத்தை கடைபிடித்தால் மன நிம்மதி ஏற்படும். இல்லாட்டி பகைமை ஒரு உணர்வின் காரணமாக மன அழுத்தம் அதிகரிக்கும். உத்தியோக ரீதியாக தடுமாற்றம் ஏற்படும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய செயல்பாடுகளின் காரணமாக உங்களுக்கு ஓரளவுக்கு ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மருத்துவ ரீதியான முயற்சிகள் உங்களுக்கு தெளிவை கொடுத்தாலும் உங்களுடைய வேண்ட வேண்டாத விஷயத்துக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அலைச்சலை மட்டுமல்லாமல் அழுத்தத்தையும் அதிகரிக்கும். மன உளைச்சல் ஏற்படுகின்ற சூழ்நிலை இருக்குது. நண்பர்களின் ஆலோசனை, வாழ்க்கை துணையின் ஆலோசனை உங்களுக்கு கோபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. விருச்சிக ராசி, கடன் சார்ந்த விஷயங்கள் அல்லது உங்களுடைய பண தேவைகளுக்கான கவலைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் எண்ட் ஆஃப் the டே நீங்கள் எந்த ஒரு விஷயத்திலும் வெற்றி வெற்றி கொடி நாட்டக்கூடிய வகையில் இருக்கிறதுனால கவலைப்பட வேண்டாம். வியாபாரத்தில் வளர்ச்சி ஏற்படும். குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு எதிர்மறை பலன்களிலிருந்து விடுதலை கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு நண்பர்களின் ஆலோசனையின் பேரில் நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் உங்களுக்கு கௌரவத்தையும் பாராட்டையும் பெற்றுக் கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. படிக்கிற குழந்தைங்க நண்பர்களின் ஆலோசனையின் பேரில் நல்ல மார்க் எடுக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. சக பணியாளர்களின் உதவியை கொண்டு உங்களுடைய வேலை ரீதியான பதவி உயர்வுக்கு உண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு இழுபறி நிலைமை ஏற்படும். சற்று முன்கோபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வீண் கோபத்தின் காரணமாக நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்களில் தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது நீங்கள் தடுமாற்றமான மனநிலையின் காரணமாக தவறுகள் இழைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களுக்கு இன்று மன சோர்வு ஏற்படுகின்ற நாள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனசுல கவலைகள் அதிகரிக்கும். எதிர்காலத்தை பற்றிய கவலைகள், குழந்தைகளை பற்றிய கவலைகள், வியாபாரத்தை பற்றிய கவலைகள், பண தேவைகள் பற்றிய கவலைகள், உடன்பிறந்தோரை பற்றிய கவலைகள், இப்படி எல்லார பற்றியும் கவலைப்படுறீங்க. ஆனால் எந்த கவலையும் உங்களுக்கு நிரந்தரம் கிடையாதுங்கிறத இன்னும் சில நாட்களில் தெரிந்து கொள்ளக்கூடிய வகையில் இருக்குது. அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இன்று உங்களுடைய பதட்டத்தின் காரணமாக தேவையற்ற செலவுகள் ஏற்படும் அல்லது தேவையற்ற மன உளைச்சல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அமைதி மனசை அமைதிப்படுத்துறதுக்கு ஆன்மீக நாட்டத்தை பெருக்கிக் கொள்வதற்கு முயற்சி எடுத்தால் நன்மைகள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். தனுசு ராசி, இன்று உங்களுக்கு மன உளைச்சல் தரக்கூடிய செய்திகள் அல்லது மன உளைச்சல் தரக்கூடிய வாக்குவாதங்கள் உங்களுக்கும் உங்கள் குழந்தைகளுக்கும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் குழந்தைகளாக இருந்தால் உங்கள் தாயாருடன் மனஸ்தாபம் ஏற்படுகின்ற சூழ்நிலை இருக்குது. அதே சமயம் அலுவல் ரீதியாக உங்களுக்கு வீண் அலைச்சல் ஏற்படும். அதாவது உங்களுடைய நேர விரயம் ஏற்படுற மாதிரி அலைச்சல். உங்களுடைய வீடு மனை சார்ந்த அல்லது வண்டி வாகன வகையில் பராமரிப்பு செலவுகள் ஏற்படும். வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட தொழில் பண்ணுறவங்களுக்கு இன்று அலைச்சல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பண விவகாரங்களில் மாற்றங்கள் நிகழக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால பெருசாக கவலைப்பட வேண்டாம். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் தடுமாற்றங்கள் ஏற்படும். ஆரோக்கியத்தினால் உங்களுக்கு செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பிடிவாத குணத்தின் காரணமாக தடுமாற்றங்கள் ஏற்படும். உங்கள் தாயாருடன் மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் கௌரவத்தை பாதிக்கிற மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் பண்ணிடாதீங்க. இன்று இன்று எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, அலுவல் விஷயமாக இருந்தாலும் சரி, குடும்ப விஷயமாக இருந்தாலும் சரி, அவசரப்பட்டு எடுக்கக்கூடிய முடிவுகள் சங்கடத்தை ஏற்படுத்தும்.
உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கணவன் மனைவி உறவில் இருக்கக்கூடிய சஞ்சலங்கள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பிடிவாத குணம் அதிகரிக்கும். மனசுல இனம் புரியாத கோபம் ஏற்படுகின்ற சூழ்நிலை. எந்த ஒரு விஷயத்தையும் மனசறிஞ்சு பண்ண மாட்டீங்க. ஆனால் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் புலம்பி பிரயோஜனம் இல்லை. நிதானம் தவறும் நாள். மகர ராசி. இன்று மனசுக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய நிகழ்வுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் தீரும். பண விவகாரங்கள், கடன் சார்ந்த பிரச்சனைகள்லாம் ஓரளவுக்கு சுமூகமான தீர்வை எட்டுவதற்குண்டான சூழ்நிலை ஏற்படும். பட் இருந்தாலுமே குடும்பத்தில் வேண்டாத பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கு உங்கள் வார்த்தை விரயங்களை தவிர்த்தால் நன்மைகள் ஏற்படும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நட்புகள் மூலமாக உதவிகள் கிடைத்து உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய யோகமான நாள். பண விவகாரங்களில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். கடன் சார்ந்த விஷயங்கள் அல்லது பூமி தொடர்பான விஷயத்துல தேவையற்ற சஞ்சலங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும். வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது, குறிப்பா கணவன் மனைவி உறவிலோ அல்லது குழந்தைகள் விஷயத்திலோ வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. வியாபார வளர்ச்சி ஏற்பட்டு அதன் மூலமாக தனலாபம் அதிகரிக்கும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல அலைச்சல்கள் சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களுடைய நேர விரயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா போற இடத்துல உங்களுக்கு டைம் பாஸ் நிறையா இருக்கு. சந்தோஷமா இருப்பீங்க. உங்களுடைய நீண்ட நாள் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். வழக்குகளில் வெற்றி காணக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று முன்கோபத்தின் காரணமாக வீண் விரயங்கள் அல்லது வீ சந்தோஷ இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா சந்தோஷத்தை அனுபவிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை. கணவன் மனைவி உறவில் எந்த பாதிப்பும் ஏற்படாமல் பார்த்து கொள்வது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். நண்பர்களின் உதவியை கொண்டு சிக்கல்களை தீர்ப்பதின் காரணமாக உங்களுக்கு மன அமைதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக உங்களுடைய குழந்தைகள் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. சகோதர சகோதரிகளும் உங்களுக்கு அனுகூல பலன்களை ஏற்படுத்துவார்கள். கும்பராசி. பண விவகாரங்களில் எதிரிகளை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும் அல்லது கடந்த காலத்தில் எதிரிகளாக இருந்தவர்களின் சம்ப சந்திப்பு நிகழக்கூடிய சூழ்நிலை இருக்கு. கடன் பிரச்சனைகள் அல்லது ஆரோக்கிய பிரச்சனைகளில் சற்று கவனத்துடன் இருப்பது நல்லது. ஏன்னா தேய்பிறை சந்திரனாக இருக்கிறதுனால தான் இவ்வளவு காஷியஸாக சொல்கிறேன். இல்லாட்டி உங்களுக்கு பெருசாக பாதிப்பு இல்லை. அதே சமயம் உங்களுடைய உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் வீண் வா வார்த்தை விரயங்கள் மூலமாக உங்களுடைய பதவி இழப்பு அல்லது பதவியில் மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தடுமாற்றங்கள் நிறைந்த நாள். வார்த்தை விரயங்கள் ஏற்பட்டால் குடும்ப நிம்மதி கிடைக்கும் கெடும் நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பிடிவாத குணம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முரட்டுத்தனமாக செயல்படுவீங்க, முன்கோபத்தோடு செயல்படுவீங்க. வார்த்தை விரயங்களின் காரணமாக குடும்பத்திலேயே எதிரிகளை உருவாக்கிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய உத்தியோக ரீதியான முயற்சிகளில், வியாபார ரீதியான முயற்சிகளில் அரசு வகையில் தேவையற்ற பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. அரசாங்க அதிகாரிகளுடன் மோதல் போக்கை கடைபிடிக்காமல் இருப்பது நல்லது.
சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வார்த்தை விரயங்கள் அதிகரிக்கிறதுனால உங்களுக்கு பண விரயமும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக உங்கள் நீங்கள் வேலை பண்ணுற இடத்துல உங்கள் கூட ஒர்க் பண்ணுறவங்களால உங்களுக்கு மன அழுத்தம் அதிகரிக்கும். அவர்கள் உங்களுக்கு எதிர்மறை பலன்களாக செயல்படுவார்கள். அதே சமயம் கலைத்துறை நண்பர்களுக்கு வருமானம் அதிகரிக்கும் சூழ்நிலை இருக்குது. குழந்தைகள் விஷயத்தில் இன்று பிடிவாத குணத்துடன் செயல்படுகின்ற அந்த குழந்தைகளின் செயல்பாடுகளை நீங்கள் விமர்சனம் செஞ்சீங்கன்னா அனாவசியமான மன வேறுபாடுகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பண தேவைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு குழப்பமான நாள். வேலை விஷயமாக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அலைச்சலை கொடுக்கும். நீங்கள் வியாபாரத்தில் இருக்கீங்க, மீடியா தொழில் பண்ணுறீங்க, இல்லாட்டி பிரிண்டிங் ப்ரெஸ் வச்சுருக்கீங்க, இந்த மாதிரி ஏதாவது தொழில் பண்ணுறீங்க, அறிவு சார்ந்த தொழில் பண்ணுறீங்கன்னா இன்று உங்களுக்கு அலைச்சல் ஏற்படும். அதே சமயம் உங்களுடைய மாணவர்கள் உங்களுடைய கஸ்டமர்ஸ்க்காக வீண் வார்த்தை விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவங்களுக்காக நீங்கள் பணத்தை முன்பணமாக போட்டு செயல்படுறதுனால உங்களுக்கு பணமுடை ஏற்படுகின்ற சூழ்நிலையும் இருக்குது. மீன ராசி. ராசியில் சந்திரன் இருக்கிறது மனசில் தைரியத்தை தரக்கூடிய வகையில். ஆனால் மனசில் குழப்பத்தோடு தைரியம் ஏற்பட்டதுன்னா அது உங்களுக்கு சஞ்சலத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கிறதுனால குழப்பம் இல்லாமல் இருப்பதற்கு முயற்சி பண்ணுங்க. அவசரப்பட்டு தவறான வார்த்தை பிரயோகங்களை ஏற்படுத்துவதோ அல்லது உண்மைக்கு புறம்பான விஷயங்களை பேசுவதை பேசுவதையோ நீங்கள் தவிர்த்தால் நிம்மதியாக இருக்கலாம். நீங்கள் உண்மைக்கு புறம்பான விஷயத்தை பேசினீங்கன்னா அந்த உண்மைக்கு புறம்பான விஷயத்துக்காக, அதாவது பொய்யான விஷயத்துக்காக மேலும் மேலும் பொய் சொல்லக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஆனால் அந்த பொய் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். அதே சமயம் உங்கள் ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். குழந்தைகள் மற்றும் வியாபாரிகள், வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கெல்லாம் இன்று ஏற்றம் தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. படிக்கின்ற குழந்தைகளுக்கு அறிவு சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உத்தியோக ரீதியாக மேலதிகாரிகள் உதவிகரமாக செயல்படுவதன் மூலமாக உதவிகள் கிடைத்து வளர்ச்சி ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வெளியூர் பிரயாணங்கள் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. வெளியூர் பிரயாணங்களுக்காக குடும்பத்தினருக்காக செலவு பண்ணக்கூடிய சூழ்நிலை. யாராவது ஒருத்தர் வெளியில் போகிறாங்க அப்படின்னா அவங்களுக்காகவும் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்று உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படுகின்ற சந்தோஷகரமான நாள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு கடன் பிரச்சனைகள் ஓரளவுக்கு சமாளிக்கக்கூடிய வகையில் இருக்குது. நண்பர்கள் மற்றும் குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். உடன் பிறந்தோரின் உதவியை கொண்டு உங்கள் நண்பர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். அதாவது அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணுறதுக்காக நீங்கள் வேறு இடத்துல உதவி கேட்டீங்கன்னா அது கிடைக்கும். அதனால் உங்களுக்கு எந்த லாபமும் கிடையாது. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும். புதிய வேலைகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் படிப்பு சார்ந்த வேலை பண்ணுறவராக இருக்கீங்க, இல்லாட்டி மீடியா சம்மந்தப்பட்ட தொழில் பண்ணுறவங்களா இருந்தால் அடிஷ்னல் வேலைகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு ஏற்பட்டு உங்களுக்கு மன நிறைவு ஏற்படும். பூமி தொடர்பான விஷயத்தில் இருந்த தடுமாற்றங்கள் விலகி நன்மைகள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள்.
இந்த Vedik Astro சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணால் தான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.
ஓ.